திருப்போரூர் அருகே நேற்று தரையில் விழுந்து நொறுங்கிய சிறிய ரக பயிற்சி வானூர்தியின் கருப்பு பெட்டியை வானூர்திப்படை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். சென்னையை அடுத்த திருப்போரூர் அருகே இந்திய வானூர்தி படைக்கு சொந்தமான சிறிய ரக வானூர்தி ஒன்று நேற்று பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு தரையில் விழுந்து நொறுங்கியது. வானூர்தியில் கோளாறு ஏற்பட்டதை அறிந்ததும் அதில் இருந்த இரு வானோடிகள் முன்கூட்டியே வான்குடை மூலம் கீழே குதித்து உயிர் தப்பினர். இந்நிலையில் விபத்து நடந்த இடத்தில் வானூர்திப்படை அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வானூர்தி படையினர் மண் அள்ளும் எந்திரங்களின் உதவியுடன் வானூர்தியின் உதிரி பாகங்களை சேகரித்து வருகின்றனர். விபத்து நடந்த இடத்தின் சுற்றுப்பகுதியில் தேடிய போது வானூர்தியின் கருப்பு பெட்டி கிடைத்தது. அதை அதிகாரிகள் பாதுகாப்பாக எடுத்துச் சென்றனர்.